தமிழ் சினிமால ஹீரோக்களோட இலக்கணம் எப்பயுமே மாறினதே கிடையாது. ஆனா இந்த ரவுடிஸோட கேரக்டர் ஸ்கெட்ச் ஒவ்வொரு சீசன்லயும் ஏத்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். முதல்ல எல்லாம் ரவுடினா எப்படி இருப்பாங்க? பெருசா மச்சம் வச்சிருக்கணும், அவன் தான் ரவுடிம்பாங்க. அடுத்து கொஞ்சம் சீசன்ல பாத்தீங்க அப்படின்னா ஏய் அப்படின்னு பெருசா ஹை பிச்ல சத்தம் போடுறவர் தான் ரவுடின்னு இருந்தாங்க. அப்புறம் பெரிய சட்டை போட்டிருப்பாங்க, முதல்ல நாலு பட்டன் போடலன்னா அவன் தான் ரவுடிம்பாங்க. அதுக்கப்புறம் லேட்டஸ்டா மாத்திட்டாங்க. இவ்வளவு தூரம் முடி வச்சிருக்கணும், தலையில எண்ணெயே தேய்ச்சிருக்க கூடாது, அவரை பார்த்தாலே ஒரு மாதிரி கேரா இருக்கணும் நமக்கு, அந்த மாதிரி இருக்கிறவர் தான் ரவுடின்னு. பட் பயங்கர கியூட்டா லவபுலா ஒரு ரவுடி இருந்தா எப்படி இருக்கும்? பாண்டிச்சேரியில இந்த மாதிரி டுபாக்கூர் ரவுடியா சுத்திக்கிட்டு இருக்கிறவர் தான் நம்ம விஜய் சேதுபதி. பாண்டிச்சேரியில ஒரு இடத்துல நயன்தாராவை பார்த்தோன்னே காதல்ல விழுகிறாரு. பார்த்தோன்னே விழுகல அப்படின்னா தான் சந்தேகப்படணும் நம்மளே நம்ம. ஏன் அப்படின்னா அவ்வளவு அழகா இருக்கிறாங்க நயன்தாரா. நயன்தாராட்ட ஒரு எமோஷனலான சுச்சுவேஷன்ல போய் I love you அப்படின்னு சொன்னா எனக்காக ஒரு கொலை செய்வியா அப்படின்னு அவங்க திரும்ப கேக்குறாங்க. எதுக்காக கொலை செய்ய சொல்லி கேக்குறாங்க நயன்தாரா? அந்த கொலையை இவரால செய்ய முடிஞ்சுதா, எப்படி செய்யறாரு அப்படிங்கறதெல்லாம் கிளைமேக்ஸ் வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறாங்க. டைரக்டர் விக்னேஷ் சிவன் முதல் படம் போடா போடி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல எடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வேலையில்லா பட்டதாரில இன்ஜினியரா நடிச்சாரு. அதுக்கப்புறம் அதார் உதாருன்னு பாட்டெல்லாம் எழுத போயிட்டாரு. என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு இந்த மனுஷன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா முதல் படத்தோட சாயல் கொஞ்சம் கூட இல்லாம ஃப்ரீக்கான ட்ராக்ல ஒரு ஸ்கிரீன் பிளேய வச்சு பயங்கரமா ஒரு படத்தை பில்ட் பண்ணிருக்கிறாரு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய தெரிஞ்சவங்களோட பிரில்லியன்ட் பர்ஃபார்மன்ஸ், தெரியாதவங்களோட நல்ல பர்ஃபார்மன்ஸ் சொல்லிட்டு அங்கங்க எதிர்பார்க்காத இன்ப அதிர்ச்சிகள்லாம் அவங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்கு. நயன்தாரா சந்திரமுகியில நாங்க பார்க்கும்போது ஜோதிகா கூட நடிச்சாங்க. ஜோதிகா கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை ஆயிடுச்சு. நான்லாம் வேலைக்கே வந்துட்டேன். ஆனா நயன்தாரா இன்னும் இளமையாக்கிட்டே போய்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி எல்லாம் நீங்க இருந்தீங்கன்னா பசங்களோட கதி, அட பசங்களோட கதியை விடுங்க, காம்படிஷன் ஹீரோயின்ஸோட கதி சொல்லவா முடியும்? அந்த தங்கமே ஒன்னதான் பாட்டை நயன்தாராவை பார்த்து பயங்கரமா ஃபீல் பண்ணி எழுதுனாதான் முடியும் போல் இருக்குது. டைரக்டர் படம் எடுக்கிறதோட அந்த பாட்டு எழுதுற வேலையும் சூப்பரா செஞ்சிருக்கிறாரு. ஏன்னா நயன்தாரா இந்த படத்துல அவ்வளோ அழகு, காது கேட்காத ஒரு பொண்ணா வராங்க, பயங்கர அப்பாவியா இருக்கிறாங்க. ஆனா ஒரு கொலையை செய்யறதுக்கான அவைலபிள் ரிசோர்ஸை வச்சு வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற இடத்துல பர்ஃபார்மன்ஸ் பின்னி எடுத்திருக்கிறாங்க. இதே மாதிரி இன்னொரு ஆளு படத்துல பயங்கரமா பின்னி இருக்கிற யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அம்மா செல்லம் அப்படின்னு சொல்ற மாதிரி செம்ம ஸ்மார்ட்டா இருக்கிறாரு. ஒரு ரவுடி அப்படின்னா அவருக்கு மூணு விஷயங்கள் தேவை, நடை, உடை, பாவனை அப்படின்னு ட்ரெய்லர்ல சொன்ன மாதிரியே வேற லெவலுக்கு ட்ரை பண்ணிருக்கிறாரு. படத்துல சிரிப்பு வரணும் அப்படின்றதுக்காக ஆர்ஜே பாலாஜியை போட்டிருந்தாங்க. அவரோட ஸ்கிரீன் பிரசன்ஸை டபுள் பண்றது மட்டும் இல்லாம ஹியூமர் பிரசன்ஸையும் டபுள் பண்ணி இந்த படத்துல நல்லாவே சிரிக்க வச்சிருக்காங்க. படத்துல சின்ன சின்ன கேரக்டர்ஸ்ல அவர் பண்ணியிருக்கிற வித்தியாசங்கள் அருமை. அதுவும் அந்த அப்டேட்டட் ராகுல் தாத்தா கேரக்டர்லாம் செமங்க. படத்தை பொறுத்த வரைக்கும் நயன்தாரா விஜய் சேதுபதி கிட்ட போய் அந்த கொலை செய்ய சொல்லி கேட்கிற அந்த சமயம், அந்த ஆங்கிள், அது அப்படியே மனசுக்குள்ள நிக்கும். கேமராமேன் ஜார்ஜ் தனியா ஒரு கோட்டையை கட்டியிருக்கிறீங்க படத்துக்குள்ள, பாராட்டியே தீரணும் பாஸ்.
இது தவிர படத்துல மியூசிக் பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பிளஸ். தங்கமே ஒன்னதான் பாட்டை விஷுவல்ல பார்த்ததுக்கு அப்புறம் அந்த பாட்டை இன்னும் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருக்கோம். படத்தை பொறுத்த வரைக்கும் மியூசிக் இன்னொரு லெவல்ல பிளஸ்ஸா இருக்குது. வழக்கமா இந்த ஜானர் படங்கள்லாம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள இருந்தா நல்லா இருக்கும், படம் கொஞ்சம் நீளம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுது. பட் ஆனா விக்னேஷ் சிவனுக்கு இதுதான் ரெண்டாவது படம்ங்கிறனால மூணாவது படத்துல இன்னும் நிறையவே எதிர்பார்க்கலாம். naanum rowdy thaan இந்த வீக்கெண்டுக்கு அருமையான ட்ரீட்.